இப்போ நாங்கள் வந்து ராம்நாட்டு பக்கம் போகிற பாதையில் சுற்றி பார்க்குறக்காக போனோம்ப்பா. அங்கே வந்து ஒரு பூங்காவுக்கு போயிருந்தோம்ப்பா. அந்த பூங்கா எப்படி இருக்குன்னு தெரியலை, இப்போ தான் மொத மொத போயிருக்கோம். அங்கே உள்ளே போன இடத்துல வந்து பெரிய ஆளுக்கு வந்து 30 ரூபா டிக்கெட்டுப்பா. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 15 ரூபா டிக்கெட்டுப்பா. இதை போய் நம்ம இது நானே இப்போ தான் மொத மொத இங்கே போகிறோம், எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம். நாங்கள் வெயில் நேரத்தில் போனோம்னாலும் கொஞ்சம் கேமரா வந்து ரொம்ப இதாக தெரியுதுப்பா. நீங்கள் நிழல்ல சாயங்காலமாக ஒரு 3 மணி 4 மணிக்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்ப்பா அந்த பூங்கா. இப்போ நானும் எங்கள் ஹஸ்பண்ட் தான் அங்கனக்குள்ளே வந்து நிற்கிறோம், நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தென்னை மரத்துலேயேப்பா ஒரு பழம் மாதிரி காய்ச்சிருக்குப்பா, ஈச்சங்காய் மாதிரி நல்லா இருந்துச்சு இந்த இடத்துல போய் நின்று பார்த்ததுல. இதே நம்ம காலையில் போனதுக்கும் நம்ம சாயங்காலம் போனோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்ப்பா, நல்லா இருக்கும்ப்பா. இந்த மரத்துக்கிட்ட தான் நின்றேன். இந்த செடியெல்லாம் பாருங்கப்பா, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு, இயற்கையாக நல்லா இருக்குப்பா. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா பூச்செடி, மஞ்சள் கலரு, கத்திரி கலர், பூரா தென்னை மரம் தான்ப்பா இந்த இடத்துல. இது என் பேரன் இர்ஃபான்ப்பா. இது இந்த இடத்துல வந்து இந்த கூரை போட்டிருந்தாங்க, நல்லா அழகாக இருந்துச்சு. அதனால் இந்த இடத்துல நல்லா நின்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. என் பேரன் தான் இங்கே நிற்கிறது, இர்ஃபான். இப்போ இது வந்து என் மருமக சஹானா நாகூர்கனி, நான். இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைப்பா, ஃப்ரெண்டு தான். அதனால் எல்லோரும் வந்திருக்கோம். என் பேரன் இர்ஃபான்.
இந்த தென்னை மரத்தை பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ கூலிங்காக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டோம்ப்பா. ஏன்னா ரொம்ப வெயில் இருக்கனால எங்களுக்கு ரொம்ப நேரம் அதுக்குள்ளே இருக்க முடியல. அதனால் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இந்த பூங்காவிலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம்ப்பா. இப்போ வந்துப்பா சீனியப்பா தர்காவுக்கு வந்து வரோம்ப்பா. நாங்கள் சீனியப்பா தர்காவுக்கு வந்து வரோம்ப்பா. இப்போ நாங்கள் இதான் சீனியப்பா தர்கா. இங்கே வந்துட்டு தான் அது பக்கத்துலேயே உங்களுக்கு பீச் இருக்குப்பா. எப்பயுமே பள்ளியாசலுக்கு தூரமாக தான் இருக்கும். இது வந்து பக்கத்துலேயே இருக்குது பீச்சு. நல்லா பீச்சில் நல்லா குளித்தோம்ப்பா சீனியப்பா பீச்சில். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த பொண்ணுப்பா. அவங்களும் நாங்களும் தான் போயிருந்தோம். அவ்வளோ ஒரு வெயிலுக்கும் எங்களுக்கு இந்த இதில் குளிக்கவும் வெயிலே தெரியலப்பா. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சீனியப்பா தர்கா சீனியப்பா தான் நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் போனதே இல்லை. இந்த தடவை தான் பக்ரீத்துக்கு இங்கே நிற்கிறது வந்து என் மருமையனும் என் மயனும்ப்பா. இப்போ வந்து ராக்கு பீச்சுக்கு வரோம்ப்பா. சீனியப்பா தர்கா கொஞ்சம் தூரம் வந்து ராக்கு பீச்சுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வந்து நாங்கள் குளிக்கலை. ஏன்னா அந்த இடத்துல வந்து மீன் வந்து ரொம்ப போட்டு இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. குளித்தா ஒரு மாதிரி உடம்பெல்லாம் அரிக்கும் அப்படின்னு சொன்னால அங்கே குளிக்கலைப்பா. மீனுக்கு வந்து இந்த இடத்துல நிறையா வலை பின்னிக்கிட்டு இருந்தாங்கப்பா. இப்போ வந்து நாங்கள் வந்து அதை ராக்கு பீச்சிலேருந்து ஏர்வாடிக்கு வந்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. ஏர்வாடிக்கு வந்துட்டோம்ப்பா. இது வந்து ஏர்வாடி பள்ளியாசல் முன்னாடி போகிற இடம். என் பேரை இர்ஃபான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா.
இப்போ பள்ளிவாசலை பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தோம்ப்பா. இப்போ திருப்பி வந்து பள்ளிவாசல் வந்து இந்த பக்கம் பார்க்குறோம்ப்பா. இங்கே தான்ப்பா நிறையா பேர் இதாக இருக்காங்க இந்த இடத்துல. ரொம்ப மன உளைச்சலாக இருந்து நிறையா பேர் அந்த இடத்துல தான்ப்பா வச்சுருக்காங்க ஏர்வாடியில். பார்க்கவே ரொம்ப இதாக இருந்துச்சுப்பா. இது அப்படியே வந்து ஏர்வாடியிலேருந்து கடலுக்கு வந்திருக்கோம்ப்பா. கடலில் வந்து நல்லா குளித்தோம். நீங்கள் அடுத்த ஒரு தடவை போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்ப்பா அந்த இடத்துல. இது வந்துப்பா வாலி நோக்கம் போகிறோம்ப்பா. பூரா அந்த இடத்துல வந்து உப்பு தான் போட்டிருந்தாங்க. இப்போ வாலி நோக்கம் கடல் பார்க்க போகிறோம். இந்த மண்ணை பார்த்தீங்களாப்பா, அந்த கடலுக்கு பாலைவனம் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த கடலில் வந்து யாருமே குளிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாறை, ஆழம், அலை அம்மா தலைக்கு மேலே அலை அடிக்குதுப்பா. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குப்பா. எப்படி அடிக்குது பார்த்தீங்களா அலை? இதில் குளித்தோம்னா நம்மளே உள்ளே இழுத்துரும். அதனால் நாங்கள் இந்த இதில் நாங்கள் குளிக்கலை. நாங்கள் இந்த வாலி நோக்கும் கடலை பார்த்துட்டுப்பா நாங்கள் அப்படியே மதுரை கிளம்பிட்டோம்ப்பா, வீட்டுக்கு வந்துட்டோம்ப்பா.